திமுக 1949ல ஆரம்பிக்கப்பட்டாலும் அவங்க ஆட்சியை பிடிச்சது என்னவோ 1967ல தான். கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆச்சு அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காமராஜர். ஏன்னா இன்றைக்கு கூட காமராஜருடைய ஆட்சி தான் பொற்கால ஆட்சின்னு எல்லா தரப்பும் வந்து ஏத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை ரொம்ப சிறப்பா செயல்படுத்தி ஒரு வலிமையான ஒரு ஆட்சி வந்து செஞ்சாரு. அவர் தன்னுடைய பதவியை 1962ல வந்து ராஜினாமா செய்யாமல் இருந்திருந்தா, இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு போராட்டம் நடைபெறாமல் இருந்திருந்தா திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது 1967ல இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஹிந்தி எதிர்ப்புக்கு வந்து அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் இந்த மூவருடைய கூட்டணி பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அரசியல் களத்துல ஏற்படுத்தினது அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதனாலதான் காங்கிரஸ் கட்சி அந்த 67 தேர்தலோட படுதோல்வி அடைந்து அதன் பிறகு ஆட்சிக்கு வரவே முடியாதபடிக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து மக்களிடத்துல சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.